வணக்கம், நான் தேவா.
கடந்து போன கசந்த நிகழ்வுகளை ஞாபகம் வந்து எமோஷ்னல் ஆகுது. கடந்த காலத்து நினைவுகள்ங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக அழியக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது கண்டிப்பாக கஷ்டமான விஷயங்கள் தான். நல்ல விஷயங்கள் எப்படி சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே மாதிரி கெட்ட விஷயங்களும் கொடுக்க தான் செய்யுது. ஆனால் இதோடைய தாக்கத்திலிருந்து நம்மளால் வெளிவர முடியும். எந்த விஷயங்களும் மறந்து போகாது. ஆனால் அதோட தாக்கத்திலிருந்து நம்மளால் வெளிவர முடியும். சில நேரங்களில் காலமே அந்த தாக்கத்தோட அளவை குறைச்சிரும். ஆனால் நிறைய விஷயங்கள் அப்படி இல்லாமல் அதே அளவு நடக்கும்போது என்ன தாக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் எதுக்காக அந்த நிகழ்வு நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்மளுடைய பார்வையிலிருந்து மட்டுமே பார்த்துட்ருப்போம். நம்மளை மட்டுமே அடையாளப்படுத்தி நமக்கு ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் இவங்க இப்படி செஞ்சாங்க, இல்லை எதுக்காக இந்த சூழ்நிலை உருவாச்சுன்னு நம்மளை சுற்றியான விஷயங்களை மட்டுமே வச்சு நம்ம அந்த சூழ்நிலையை பார்த்துட்டே இருப்போம். உங்களுக்கு அந்த விஷயங்கள் ஏன் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஒரு மூணாவது மனுஷனாக இருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது தெளிவாக புரியும். அப்படி புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கிற ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு தெரியும். இல்லை அந்த நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கிற கரெக்டான காரணம் தெரியும். ஏன்னா நிறைய நேரங்களில் அந்த காரணம் புரிஞ்சிருச்சுன்னா இதுக்காக நம்ம இதை இவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவோம். அந்த தாக்கம் குறைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த விஷயங்கள்லேருந்து நம்ம ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்காக நமக்கு அது நன்றிக்குரிய விஷயமா கூட சில நேரம் மாறிடலாம். நிறைய நேரங்களில் உங்கள் மனசு ஒரு பலம் அடைஞ்சிருக்கும். அந்த பலத்துக்கு காரணமே நம்மளுடைய இந்த கஷ்டங்கள் தான். அதை நம்ம பார்த்தாலே நமக்கு ஒரு நிறைய ரிலீஃப் கிடைக்கும். அதனால் நிறைய விஷயங்களை மறந்து போகணும் அப்படின்னு முயற்சி பண்ண வேண்டாம். அது அப்படி நடக்காது. ஆனால் அதோட தாக்கத்தை குறைச்சிக்கிறதுக்கு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவாக பார்க்கறது நல்லது. எதையுமே எமோஷ்னலாக நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அது எமோஷ்னலாகவே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ எமோஷ்னல் குறைச்சிட்டு கொஞ்சம் நின்று நிதானமாக நம்ம அதை பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம ரிலீஃப் கிடைக்கும். Thank you.